தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம், என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
நாட்டின் வடகிழக்கு மாநிலமான மணிப்பூரில் கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக அவ்வப்போது கலவரம் வெடித்தபடி உள்ளது. மெய்தி, கூகி இன மக்களிடையே ஏற்பட்ட மோதல் போக்கால் அங்கு தொடர்ந்து பதற்றம் நீடிக்கிறது. கடந்த வாரம் குறிப்பிட்ட பிரிவைச் சேர்ந்த தலைவர் ஒருவரை சிபிஐ கைது செய்ததை தொடர்ந்து மீண்டும் கலவரம் வெடித்தது. பல இடங்களில் வீடுகள், கடைகள் தீ வைத்து எரிக்கப்பட்டன. இம்பால் கிழக்கு, இம்பால் மேற்கு, பிஷ்ணுபூர், காக்சிங், தொவ்பால் ஆகிய மாவட்டங்களில் கலவரம் பெரிய அளவில் வெடித்தது. இதையடுத்து ஐந்து மாவட்டங்களிலும் உடனடியாக ஊரடங்கு அமல்படுத்தப்பட்டது. இன்டர்நெட் சேவை துண்டிக்கப்பட்டு கலவரக்காரர்களை ஒடுக்கும் பணியில் போலீஸ், துணை ராணுவத்தினர் ஈடுபட்டனர். ஏற்கனவே மணிப்பூரில் ஜனாதிபதி ஆட்சி அமலில் உள்ள நிலையில் மேற்கண்ட ஐந்து மாவட்டங்களிலும் மாநில போலீஸ் மற்றும் துணை ராணுவப் படையினர் வீடு வீடாக சல்லடை போட்டு சோதனை மேற்கொண்டனர். அதில் நூற்று ஐம்பத்தி ஒரு எஸ்எல்ஆர் ரைபிள்கள், அறுபத்தி ஐந்து இன்சாஸ் ரைபிள்கள், எழுபத்து மூன்று பிற வகை ரைபிள்கள், ஐந்து கார்பைன் கன், இரண்டு நவீன கைத்துப்பாக்கிகள் என மொத்தம் முன்னூற்று இருபத்தி எட்டு துப்பாக்கிகளை பாதுகாப்பு படையினர் பறிமுதல் செய்தனர். பல இடங்களில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த நாட்டு வெடிகுண்டுகள், பயங்கர ஆயுதங்களும் பறிமுதல் செய்யப்பட்டன. தற்போதைக்கு ஐந்து மாவட்டங்களில் மட்டும் சோதனை நடத்தப்பட்டுள்ளது. தொடர்ந்து மாநிலம் முழுதும் சோதனை நடத்தி ஆயுதங்கள் பறிமுதல் செய்யப்படும் என போலீசார் கூறினர். மணிப்பூர் மாநில எல்லையில் ரோந்து பணியை தீவிரப்படுத்தி பிற மாநிலங்களில் இருந்து ஆயுத சப்ளை வருவதை தடுத்து நிறுத்தும் பணியும் முடுக்கிவிடப்பட்டுள்ளது. மணிப்பூரில் நூற்றுக்கணக்கான ஆயுதங்கள் பறிமுதல் செய்யப்பட்ட சம்பவம் மாநிலத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தொடர்ந்து கலவரம் ஏற்படாமல் இருக்கவும், கலவரத்தை தூண்டும் வகையில் யாரேனும் செயல்படாமல் இருக்கவும் அவர்களை உடனே கைது செய்யவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் உயர் அதிகாரிகள் கூறினர்.
Outskirts of five valley districts by joint teams of Manipur Police, C A P Fs, Army and Assam Rifles, and the following arms, ammunition, explosives and other warlike stores were recovered by the joint teams. S L R rifle one hundred fifty-one, INSAS rifles sixty-five, rifles of other kinds seventy-three, carbine gun five, M P five gun two, L M G rifles twelve, A K series rifles six, Amog rifles two, mortars one, pistols six, barrel two, A R fifteen one, and flare guns two. The total guns and rifles recovered are three hundred twenty-eight in number.
Apart from these, other recoveries comprise of magazines five hundred ninety-one, S L R rounds three thousand five hundred thirty-four, INSAS rounds two thousand one hundred eighty-six.